ஆன்மீக அன்பர்களுக்கு எனது கலை வணக்கங்கள். என்று குரோதி தமிழ் வருடம் தட்சிணாயனம் கார்த்திகை மாதம் 22ஆம் தேதி 7/12/2024 டிசம்பர் மாதம் சனிக்கிழமை. இன்று மேல் நோக்கு நாள். இன்றைய நல்ல நேரம் காலை 7:40 8:45 வரை, மாலை 4:40 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:40 11:45 வரை, மாலை 9:30 10:30 வரை. இன்றைய ராகு காலம் காலை 9 மணிலிருந்து 10:30 வரை. இன்றைய குளிகை காலை 6 மணிலிருந்து 7:30 வரை. இன்றைய யமகண்டம் மதியம் 1:30 3 மணி வரை. இன்றைய சூலம் கிழக்கு திசை, பரிகாரம் தயிர். இன்றைய சூரிய உதயம் காலை 6:17. இன்றைய தேதி இன்று காலை 9:40 வரை சஷ்டி, பின்பு சப்தமி. இன்றைய நட்சத்திரம் இன்று மாலை 3:52 வரை சதயம், அவிட்டம், பின்பு சதயம். இன்றைய அமிர்தாதி யோகம் இன்று மாலை 3:52 வரை சித்த யோகம், பின்பு அமிர்த யோகம். இன்றைய கரணம் இன்று காலை 9:42 வரை தைத்துளம், பின்பு இரவு 8:47 வரை கரசை, பின்பு வனிசை. இன்றைய நேத்திரம் இன்று முழுவதும் ஒரு கண். இன்றைய ஜீவன் இன்று முழுவதும் அரை வாழ்க்கை. இன்றைய சந்திராசிரமம் இன்று மாலை 3:52 வரை புனர்பூசம், பின்பு பூசம். பூசத்துக்கும் புனர்பூசத்துக்கும் இந்த சந்திராசிரமம் பேச்சுக்கு செயலில் கொஞ்சம் கவனமாக நல்லது உங்களுக்கு. இன்றைய ராசி பலனை பார்த்தா முதல் ராசியாகிய மேஷ ராசி அன்பர்களுக்கு வந்து உங்களுக்கு உங்களுடைய சிந்தனை போக்கில் ஒரு எதிர்பாராத ஒரு நல்ல மாற்றத்தை நீங்கள் கண்டிப்பாக பார்க்க போகிறீங்க. நீங்கள் சில பயணங்கள் நல்ல ஒரு ஆதாயத்தை பெற போகிறீங்க. நீங்கள் உங்களுடைய குழந்தை வெயிலில் ஒரு மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலையும் தருணம் ஏற்பட போகுது உங்களுக்கு. உங்கள் சேமிப்பை மேம்படுத்துக்கான ஒரு எண்ணங்கள்லாம் அதிகரிக்க போகுது உங்களுக்கு. உங்களுடைய உத்தியோக பணியில் கொஞ்சம் சாதகமாக சூழ்நிலை அமைய போகுது உங்களுக்கு. உங்களுடைய இருவழியாக அந்த சில வரவுகள்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது உங்களுக்கு. சமூக பணியும் ஒரு ஒத்து மேம்பட போகுது உங்களுக்கு. நுட்பமான செயல்பாடில் ஒரு ஆர்வம் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாளாகும். ஒரு மகிழ்ச்சி நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் இளம் சிகப்பு நிறம். ரிஷபராசி என்று பார்த்தா உங்களுக்கு இன்று சக பணியாளர் கொஞ்சம் விட்டு கொடுத்து அமைதியாக போக நல்லது உங்களுக்கு. குழந்தை வேலையாளர் மகிழ்ச்சியெல்லாம் ஏற்பட போது உங்களுக்கு. வியாபார நிமித்தமான எண்ணங்கள் உங்களுக்கு நிறைவேறக்கூடிய காலகட்டம் அமைய போகுது உங்களுக்கு. இந்த எதிர்பாராத செலவுகள்லாம் கொஞ்சம் வந்து உங்களுடைய சேமிப்புலாம் கொஞ்சம் குறையக்கூடிய கரையக்கூடிய நாளாக இருக்க போது உங்களுக்கு. பொழுதுபோக்கு விஷயங்கள் ஆர்வம் ஏற்பட போது உங்களுக்கு. சுபகாரியம் சம்பந்த எண்ணங்கள் சிந்தனைகள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் இருக்க போகுது உங்களுக்கு. மனசுக்கு ஒரு திருப்தி இல்லாத சூழல் ஏற்படக்கூடிய காலகட்டமாகவும் சில விஷயங்களில் கொஞ்சம் இருந்து வந்த தடைகள் தாமதங்கள்லாம் விளையக்கூடிய நாளாக அமையுது உங்களுக்கு. அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். மிதுனராசின்னு பார்த்தா உங்களுக்கு என்று உடன் பிறந்தாலும் கொஞ்சம் ஒத்துழைப்புலாம் ஏற்பட போகுது உங்களுக்கு. உங்களுடைய எதிர்ப்புகள்லாம் கொஞ்சம் வெற்றி கொள்ளக்கூடிய காலகட்டமாகும். மனதில் ஒரு தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய காலம் ஏற்பட போகுது உங்களுக்கு. இந்த இணையத்துறை சார்ந்த அன்பர்கள் நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்க போகுது உங்களுக்கு. வரவுகள் மூலம் உங்களுடைய கையிருப்பு அதிகரிக்கக்கூடிய நாளாக கண்டிப்பாக அமைய போகுது உங்களுக்கு. உடல் ஆரோக்கியத்துக்கு கொஞ்சம் கவனமாக இருங்க. குடும்ப உறுப்பினர்கள் எடுத்து கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது நல்லது உங்களுக்கு. மற்றபடி உங்களை பயணங்களால் ஒரு சில சோர்வு ஏற்பட போகுது உங்களுக்கு. ஒரு சுகம் நிறைந்த நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள் நிறம். கடகராசி பார்த்தா உங்களுக்கு என்று குடும்பத்துக்கு கொஞ்சம் சிறு சிறு மன வருத்தங்கள்லாம் தோன்றி மறைப்போது உங்களுக்கு. விலை உயர்ந்த பொருட்களில் கொஞ்சம் கவனமாக கையாளுவது நல்லது உங்களுக்கு. வித்தியாசமான கற்பனைகளால் உங்களுடைய செயல்களில் கொஞ்சம் தாமதங்கள் ஏற்படலாம் உங்களுக்கு. உயர் அதிகாரிகள் அலைச்சல் ஏற்பட போது உங்களுக்கு. சிந்தனை போக்கு சில மாற்றத்தை நீங்கள் கண்டிப்பாக செய்யக்கூடிய காலம் ஏற்பட போது உங்களுக்கு. நிர்வாக பணியில் எந்த விஷயமா இருந்தால் கொஞ்சம் சிந்தித்து முடிவெடுப்பது நல்லது உங்களுக்கு. செய்கின்ற முயற்சி கொஞ்சம் தடை தாமதப்படி நிறைவேற போது உங்களுக்கு. மற்றபடி வாகன பயணங்களை கொஞ்சம் விவேகமாக இருக்குது உங்களுக்கு. விவேகம் வேண்டிய நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். சிம்மராசி என்பது உங்களுக்கு என்று இந்த சுபகாரியங்கள்லாம் கைகூடிக்கிற நிலை ஏற்பட போது உங்களுக்கு. உடல் ஆரோக்கியம் நல்ல மேம்பாடும், குடும்பத்தில் இருந்து வந்த கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள்லாம் படிப்படியாக குறையக்கூடிய காலகட்டம் அமைது உங்களுக்கு. இந்த ஜவுளி சம்பந்தமான துறையில் உள்ளவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் பார்க்க போகிறாங்க. உங்களுடைய போட்டிகள் பொறாமைகள் எல்லாம் கொஞ்சம் குறையக்கூடிய நாளாக இருக்க போது உங்களுக்கு. நெருக்கமான உங்களுடைய எண்ணங்களை கொஞ்சம் புரிந்து கொண்டு செயல்படக்கூடிய நபராக இருக்க போகிறீங்க நீங்கள். மற்றபடி உயர் அதிகார ஒத்துழைப்பு தான் உங்களுக்கு பரிசு நேரத்தினால சுகமாக இருக்க போது உங்களுக்கு. மற்றபடி சிக்கல் குறையக்கூடிய நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் இளம் சிகப்பு நிறம். கன்னிராசி என்று பார்த்தா உங்களுக்கு என்று திட்டமிட்ட காரியங்கள்லாம் கொஞ்சம் எதிர்பார்த்த அளவுக்கு கொஞ்சம் வாய்ப்பு கிடைக்க போகுது உங்களுக்கு. எதிர்பாராத சில உதவிகளை நீங்கள் பெறக்கூடிய நபராக இருக்க போகிறீங்க நீங்கள். நெருக்கமான கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்வது நல்லது உங்களுக்கு. அதே மாதிரி மனதை உறுத்திக்கொள்ள சில பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் குறைவதற்கான ஒரு வாய்ப்பும் அந்த பிரச்சனை சம்பந்தம் ஒரு தெளிவு ஏற்படக்கூடிய நாளாக அமையப்போது உங்களுக்கு. புதிய பொருட்கள் மீதான ஆர்வம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் இருக்க போது உங்களுக்கு. சுபகாரியம் தொடர்பான முயற்சிகள் கைகூட போது உங்களுக்கு. நீண்ட நாள் ஆசை நிறைவேறக்கூடிய நிலை ஏற்பது உங்களுக்கு. மற்றபடி உடைய முயற்சிகள் மேம்படக்கூடிய நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் இள நீல நிறம்.
துலாம் ராசின்னு பார்த்தா உங்களுக்கு என்று உங்களுடைய வரவுகள் மூலம் உங்களுடைய சேமிப்பெல்லாம் அதிகரிக்க போது உங்களுக்கு இந்த நுட்பமான விஷயங்களை மிக ஈஸியாக புரிந்து கொள்ளக்கூடிய நபராக இருக்க போகிறீங்க உங்களுக்கு. அதே மாதிரி உங்களுடைய பூர்வீக சொத்துக்களை ஆதாயத்தை பார்க்க போகிறீங்க. நீங்கள் பொன் பொருள் சேர்க்கைக்கான ஒரு வாய்ப்பு ஏற்பட போகுது உங்களுக்கு. கணவன் மனைவிடையே இருந்த நெருக்கங்கள்லாம் கொஞ்சம் அதிகரிக்கக்கூடிய ஒரு அந்யோன்யம் ஏற்பட போகுது உங்களுக்கு. இந்த இணையம் சார்ந்த அன்புகள் நல்லா ஒரு பணி சார்ந்த ஒரு முன்னேற்றம் கிடைக்க போகுது உங்களுக்கு. இலக்கிய சார்ந்த பணியில் நல்லா ஈடுபாடு இருக்க போது உங்களுக்கு. உத்தியோக பணியில் கொஞ்சம் பொறுப்புகள் மேம்படக்கூடிய காலகட்டம் அமைய போகுது உங்களுக்கு. மற்றபடி இந்த எதிர்ப்புகள்லாம் மறையக்கூடிய நிலையை ஏற்பட போகுது. அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். விருச்சிக ராசின்னு பார்த்தா உங்களுக்கு என்று உங்களுடைய ஆடம்பர செலவை கொஞ்சம் தவிர்ப்பதற்கான குறைப்பதற்கான ஒரு முயற்சி கொஞ்சம் பண்ணுங்க. நீங்கள் வேலையாட்களை கொஞ்சம் அனுசரித்து போங்க. நீங்கள் அதே மாதிரி எது செஞ்சாலும் அதில் ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்க போகுது உங்களுக்கு. கலை சார்ந்த பணியில் ஒரு நல்ல ஒரு புதுமையான அனுபவத்தை நீங்கள் பார்க்க போகிறீங்க. நீங்கள் நண்பர்கள் வழியில் நல்லா ஒத்துழைப்பு உண்டாகக்கூடிய நிலையும், இறை சார்ந்த சிந்தனை வழிபாடில் கொஞ்சம் ஆர்வம் அதிகரிக்க போகுது உங்களுக்கு. உடல் ஆரோக்கியத்துக்கு கொஞ்சம் கவனமாக இருங்க. பயணம் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் எதிர்பார்ப்புலாம் கொஞ்சம் கொஞ்சமாக நிறைவேறக்கூடிய நிலை ஏற்பட போகுது உங்களுக்கு. மற்றபடி ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். தனுசு ராசின்னு பார்த்தா உங்களுக்கு என்று உங்களுடைய உறவின் வழியில் ஒரு மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலை ஏற்பட போகுது. அதே மாதிரி உறவினுடைய சில சுப நிகழ்ச்சிகளை கலந்து கொள்ளக்கூடிய காலகட்டம் ஏற்பட போகுது உங்களுக்கு. செய்கின்ற எந்த ஒரு முயற்சியும் எதிர்பார்க்காமல் கண்டிப்பாக ஒரு நல்லது நடக்கக்கூடிய காலகட்டம் அமைப்பது உங்களுக்கு. சிறு தூர பயணங்கள் நல்ல மாற்றத்தை பார்க்க போகிறீங்க. நீங்கள் வீட்டுக்கு என்ன தேவை அந்த தேவைகளை நீங்கள் பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு நபராக இருக்க போகிறீங்க. மற்றபடி பணிபுரிகின்ற இடத்துல கொஞ்சம் எதிர்பாராத இடமாற்றங்கள்லாம் கொஞ்சம் இருக்க தான் செய்யும், பார்த்துங்க. கடன் சார்ந்த பிரச்சனை படிப்படியாக குறைவதற்கான ஒரு வாய்ப்பு பிரகாசமாகுது உங்களுக்கு. எதிர்பாராத வரவுகளால் உங்களுடைய சேமிப்பு அதிகரிக்க போது உங்களுக்கு. மற்றபடி ஆதரவு மேம்படும் நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். மகர ராசின்னு பார்த்தா உங்களுக்கு என்று உங்களுடைய தேவை என்னவோ அந்த தேவைக்கேற்ற வரவுகளை பெறக்கூடிய நாளாக இருக்க போது உங்களுக்கு. புதிய நம்முடைய அறிமுகத்தை பார்க்க போகிறீங்க. நீங்கள் அந்த அறிமுகத்தை நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் கண்டிப்பாக அடைய போகிறீர்கள். குடும்ப உறுப்பினர்கள் நல்ல ஒத்துழைப்பு கிடைக்க போது உங்களுக்கு. கடன் சார்ந்த இன்னல்கள் பிரச்சனைகள்லாம் படிப்படியாக குறைய போது உங்களுக்கு. பொன்பொருள் சேர்க்கைக்கான ஒரு வாய்ப்பும் இருக்குது, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கோப உணர்வை முன்கோபத்தை குறைத்து கொள்வது நல்லது. கொஞ்சம் அமைதியாக பேசுகிறது, கோபம்லாம் வந்தாலும் உங்களுக்கு நிறைய பிரச்சனை உங்களால் சாதிக்க முடியும். செல்ல பிராணிகள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆர்வம் அதிகரிக்க போது உங்களுக்கு. மற்றபடி ஒரு தெளிவு பிறக்கக்கூடிய ஒரு தெளிவான நாளாக இருந்தாலும் அமைகிறது உங்களுக்கு. அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் வெளிர் பச்சை நிறம்.
கும்பராசின்னு பார்த்தா உங்களுக்கு இன்று உங்களுடைய மகிழ்ச்சியான ஒரு குடும்ப சூழ்நிலை அமையக்கூடிய நிலை ஏற்பட போகுது. உங்களுக்கு உத்தியோகத்தை பொறுப்பு அதிகரிக்கிறதால உங்களுக்கு கொஞ்சம் பணிச்சுமையும் அதிகரிக்கும். இந்த பணிச்சுமையால் உங்களுடைய திறமைகளை நீங்கள் வெளிக்காட்டக்கூடிய நாளாகவும் உங்களுடைய உடன் இருக்கக்கூடிய சக பணியாளர் உங்களுடைய மதிப்பு மரியாதை வரக்கூடிய காலகட்டம் அமையப்போகுது உங்களுக்கு. அதனால் உங்களுடைய புதிய முயற்சி உங்களுக்கு ஈடக்கூடிய காலகட்டமாக அமையப்போகுது. கவனம் பாருங்கள். நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கு செல்லக்கூடிய நாள் உங்களுக்கு. உங்களுடைய கூட்டாளியுடைய எண்ணங்கள்லாம் கொஞ்சம் புரிந்து கொள்ளக்கூடிய நபராக இருக்க போகிறீங்க. நீங்கள் சிந்தனை போக்கில் கொஞ்சம் கவனமாக இருங்க. சிந்தனைக்காக தேவைப்பட்ட சிந்தனைகளால் கொஞ்சம் தேவைப்பட்ட பிரச்சனையை சந்திக்க வேண்டும். ஆனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. மறதி சார்ந்த பிரச்சனை கொஞ்சம் ஏற்பட்டு நீங்கக்கூடிய காலகட்டம் இருக்க போது உங்களுக்கு. தற்பெருமை சார்ந்த சிந்தனைகளை தவிர்ப்பது நல்லது. மற்றபடி நட்பு மேம்படக்கூடிய நாளாக அமைகிறது. அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். மீனராசின்னு பார்த்தா உங்களுக்கு இன்று உடல் ஆரோக்கியத்துக்கு கவனமாக இருங்க. உடல் சரியில்லை டாக்டர் போய் பார்த்து ஒரு மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கொள்ளுங்க. கொஞ்சம் கவனமாக இருங்க. எதிர்பாராத செலவெல்லாம் கொஞ்சம் இருக்க தான் செய்யும். கொஞ்சம் பணத்தை கொஞ்சம் கையிருப்பு வைத்துக்கொள்வது நல்லது. உத்தியோகத்துக்கு கொஞ்சம் ஒரு மாற்றமான ஒரு பணி ஏற்பட போது உங்களுக்கு. பயணங்கள் மூலம் அனுகூலம் ஏற்பட போது உங்களுக்கு. மற்றபடி வித்தியாசமான பொருட்கள் போது உங்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கக்கூடிய நாளாக இருக்குது. உங்களுக்கு நெருக்கமானவுடைய தேவைகளை கொஞ்சம் நீங்கள் நிறைவேற்றிக் கொள்ள போகிறீங்க. மனதை உறுத்திய சில பிரச்சனைகளுக்கு ஒரு தெளிவு கிடைக்கக்கூடிய நாளாக அமைகிறது. மற்றபடி உங்களுடைய தடைகள் எல்லாமே விலகக்கூடிய ஒரு அற்புதமான நாள் உங்களுக்கு. அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் இள நீல நிறம். அனைத்து ராசி அன்பர்களுக்கும் இந்த ஒரு இனிய நாளாகவும் ஒரு வெற்றி நாளாக வேண்டிக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.